Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட பட்டாபி சார் இணைஞ்சிருக்காங்க. சார், நேத்து ஆஸ்திரேலியாவை இந்தியன் உமன்ஸ் டீம் வந்துட்டு ஜெயிச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நடந்த செகண்ட் T20 men's T20ல வந்து ஆஸ்திரேலியா இந்தியாவை ஜெயிச்சிட்டாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், நேத்து நீங்க சொன்ன மாதிரி இன்ஸ்பைரிங் வின்னுங்க, அட்டகாசமான சப்போர்ட், ஹோம் கண்டிஷன்ஸ். ஆஸ்திரேலியாவை ஒரு வேர்ல்ட் கப்ல, அதுவும் விமன்ஸ் வேர்ல்ட் கப்ல 2022க்கு அப்புறம் அவங்க அடியே பட்டதில்லை. ஹிராயிக் டிஸ்பிளே, கலெக்டிவ் எஃபர்ட். முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா ஹர்மன் பிரீத்தும் நம்ம ஜெமைமாவும் போன கேம் ஏர்லியர் கேம் அன்பீட்டனா வந்தது, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா போயிடுச்சு. நியூசிலாந்து அடிச்சு சாச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபார்ம் அப்படியே கேப்சர் பண்ணி வச்சுன்னு ரீக்ரியேட் பண்ணி இன்னொரு வாட்டி அது ஆஸ்திரேலியாவை பாம் பண்ணுது. அட்டகாசமா இருந்தது. ஹியூமங்கஸ் ஹியூஜ் சேஸுங்க, லேசான அச்சீவ் பண்ண முடியாது. ஆஸ்திரேலியன்ஸ் மென்னா இருக்கட்டும் உமனா இருக்கட்டும், ஒரு ஹியூஜ் அக்கேஷன்ல அவனை அடிச்சு சாய்க்கிறது, அவங்களை அடிச்சு சாய்க்கிறது லேசான விஷயம் இல்லை. ஹியூஜ் வின்னு. பட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பட்டாசு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி புஷ்னு போயிடுச்சு, ஈரத்துல பட்டா மாதிரி. அந்த ஒரு மாதிரி ஜூசி கண்டிஷன்ஸ்ல டாஸை வின் பண்ணிட்டு ஆஸ்திரேலியன் கேப்டன் மிச் மார்ஷ் இமீடியட்டா நம்மள உள்ள போட பவர் பிளேல முதுகெலும்பு உடச்சிட்டாருன்னு சொல்லலாம். அபிஷேக் தவிர யாருக்குமே அந்த ஸ்பைனே இல்ல. அந்த பவுன்சிங் கண்டிஷன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த 6 7 8 ஓவர்ல கேம் முடிஞ்சிட்டுன்னு சொல்லலாம். ஓகே, அதுக்கப்புறம் போலர் மேல கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தது. பும்ரா கொஞ்சம் ஓவர் ட்ரை பண்ணாரு.
அதான் சார் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டாஸை வந்து கிட்டத்தட்ட நம்ம ஓடிஐலையும் சரி T20லயும் சரி எந்த கேப்டன் வந்தாலும் சரி இந்தியா வந்து டாஸ் ஜெயிக்கிறது இல்லைங்கிறது ஒரு ரொம்ப பெரிய இப்போ சப்ஜெக்டாவே மாறிடுச்சு. அதாவது ஒரு பிளேயிங் கண்டிஷன்ஸ்ல கண்டிஷன்ஸ் எவ்வளவு முக்கியமோ அதை விட இப்ப டாஸ் தான் ரொம்ப முக்கியங்கிற அளவுக்கு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அது என்ன பண்ண முடியும்? அது என்ன பண்ண முடியும் சந்தோஷ்? பழைய ஷோலே சினிமா பார்த்திருப்பீங்களான்னு தெரியல. 74 75ல வந்து நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த பட்டுல அமிதாப் பச்சன் வந்து ஒரு காயின் வச்சிருவார், ரெண்டு பக்கமும் ஹெட்ஸா இருக்கும். அவர் தான் காயின் டாஸ் பண்ணுவாரு, எப்ப பார்த்தாலும் அவர் தான் வின் பண்ணுவார். அந்த மாதிரி இந்தியா கண்டிஷன்ஸ்ல கூட நீங்க அப்படி ஏமாத்திடலாம். இது ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ்ல அவங்க டாலர்ல போட போறாங்க, ஸ்பின் பண்ண போறாங்க. But jokes aside, toss okay, அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஜூசி கண்டிஷன்ஸ்ல ஆப்போனன்ட் இண்டக்ட் பண்ணலாம். பட் நம்ம திரும்பி திரும்பி சொல்ற மாதிரி ஆப்போனண்ட் இண்டக்ட் பண்றது ஒண்ணு, ஹேசல்வுட் மாதிரி எவ்வளவு பேரால அந்த மாதிரி போலிங் போட முடியும் நீங்க சொல்லுங்க. மார்ஷ் அடிச்சாரு, மற்ற பேட்ஸ்மேன்லாம் அடிச்சாங்க. ஆனா மேன் ஆஃப் மேட்ச் அட்ஜுடிகேட்டர் யாருக்கு கொடுக்குறாங்க? ஏன்னா 4 ஓவர் தான் போட முடியும். நீங்க 4 ஓவர்ல 3 விக்கெட் எடுக்கிறீங்கன்னா நீங்க ஆப்போனண்டோட முதுகெலும்பே நான் திருப்பி சொல்ற மாதிரி உடைச்சிட்டாரு. ஸோ அதுல இருந்து கேம் வெரி பிரெட்டி மச் 70-30 ஆஸ்திரேலியா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்தியா எப்படி கிளைம் பேக் பண்ணணும்னா ஒருவேளை பவர் பிளேல 3 4 5 விக்கெட் எடுத்துருக்கணும். 6 ஓவர்ல 3 4 5 விக்கெட் எடுக்கணும். அதுக்கு 1 2 3 ட்ரீம் பால் போட்டாரு. அது அன்பார்ச்சுனேட்டா எட்ஜ் படல, விக்கெட் கடிக்கல பும்ரா. அதுக்கப்புறம் என்ன பண்ணார் பும்ரா, தன்னோட போலிங்கையே இன்னும் ஒரு ஸ்ட்ராட்டோஸ்பியர் லெவலுக்கு எலிவேட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணணும்னு பாக்குறாரு. அந்த எஃபர்ட்ல என்ன ஆகுது, ஓவரா ட்ரை பண்ண போய் வந்து அப்படி பாய்ச்சுற மாதிரி பாய்ச்சி ஒரு வைடு கீடு பை எல்லாம் போய் ஒண்ணுமே ஹெல்ப்பே பண்ண முடியாம அவங்களுக்கு 2, 3, 4 ஹிட் பட்டுட்டு ஹெட்டோட அட்வென்ச்சரஸ் பேட்டிங், மார்ஷோட பவர், அந்த பைசன் கூப்பிடுறாங்க பாரு, ஒரு காளமாடு அப்படின்ற மாதிரி அந்த பவரை வச்சு அடிச்சு பெரிய கிரவுண்ட்லயே ஒரு மாதிரி போர்ட் ஸ்டேஜ் ஸ்டாம்ப் மாதிரி ஆக்கிட்டாரு. அந்த மாதிரி வெளில வெளில அடிச்சு எல்லாம் கம்பைன்டு பும்ராவோட ஓவர் ரீச் பண்றதுக்கு போய் வைடு நோ பால் அது இது பைகி போய் அவங்களோட பேட்டிங்ல பட்டதும் 50 ரன் டக்குன்னு வந்துருச்சுங்க. 125 நீங்க சேஸ் பண்ண 50 ரன் 6 ஓவர்ல வந்துருச்சுன்னா நடுவுல கொஞ்சம் ஸ்தம்பிச்சாங்க, 2-3 பேர் வந்தாங்க, அவுட் ஆனாங்க. வருண் அட்டகாசமா போட்டாரு, நல்ல கேட்ச் பை திலக். அதுக்கப்புறப்பட்டு குல்தீப் ஒரு ஓவர்ல பிரிச்சு கீழ்ச்சிட்டாங்க. அந்த கண்டிஷன்ஸ்ல அவர் பாடி வார்ம் ஆகி மேல போட முடியுமா, ஷார்ட்டா போடணுமா, கூகுளி ட்ரை பண்ணணுமா, பிளிப்பரா சைனா மேனா, இந்த காம்பினேஷன்ல போட்டு 24 ரன் அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து 2 விக்கெட் எடுக்கிறதுக்குள்ள டேமேஜ் ஆல்ரெடி டன்னு. பும்ரா வந்து கடைசியில நல்லா 2 பால் போட்டு ஒரு யார்கர் போட்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் எம்பாரஸ் பண்ணாங்கன்னு சொல்லலாம் ஆஸ்திரேலியன்ஸை. அடிக்கடி கொஞ்சம் டைனி ட்ரெமர் கிரியேட் பண்ணாங்க தவிர கண்டிப்பா வந்து வந்து புறா கூட்டத்துல பூனை விட்டா மாதிரிலாம் கலக்கம்லாம் இல்ல, டெஃபினட்டா இல்லவே இல்லை. ஈஸியா வின் பண்ணாங்க. ஏன்னா 5-6 ஓவர்ஸ் டு ஸ்பேர் அடிச்சிட்டாங்க. ஸோ it's Australia's game, அட்டகாசமா ஆட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். எப்படி இந்தியா நேற்றுக்கு அட்டகாசமா ஆடினாங்களோ உமன் கேம்ல, இன்னைக்கு ஆஸ்திரேலியா அட்டகாசமா ஆட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதான்.
ஓகே சார், இத ரொம்ப மேட்ச், அதாவது நீங்க ஏசியா கப்ல இருந்தே நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த லெவன்ஸ் காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து அபிஷேக் கையில தான் இருக்கு அப்படிங்கிறது. அபிஷேக் ஃபயரப்பா தான் இன்னைக்கு இருந்தாரு. பட் ஆனா அவரு கூட யாருமே வந்து பார்ட்னர்ஷிப் கொடுக்கல. இன்னொன்னு என்னன்னா, இந்த இடத்துல நம்ம நம்பர் 3 அப்படிங்கிற பொசிஷனை இஷ்டத்துக்கு மாத்துறாங்களே சார்.
கரெக்ட்.
ஒரு நேரம் பார்த்தா திலக் வர்மா வராரு, ஒரு நேரம் பார்த்தா சூரியகுமார் யாதவ் வராரு, இப்ப பார்த்தா சஞ்சு சாம்சன் வந்திருக்காரு. இப்ப சஞ்சு சாம்சனே மிடில் ஆர்டருக்கு மைண்டை பிக்ஸ் பண்ணி இருக்கும் போது இப்ப இந்த பொசிஷன் திரும்பி கொடுக்கறது வந்து எப்படி சார் பாக்குறீங்க?
ஆனா இன்னைக்கு நான் அதான் சூரியகுமார் யாதவ் என்ன சொல்றாருன்னா, யாருக்குமே செட்டில்டு அது மாதிரி இதுதான் நம்பர் போவேன்னு கிடையாது, டீம் வின் பண்ணும், அந்த காம்பினேஷன்ல யார் ஆடினா என்ன அப்படின்ற மாதிரி சொல்றாரு பதில். பட் முக்கியமான விஷயம், எந்த பேட்ஸ்மேன் நீங்க கேட்டீங்களா, ஹேண்ட் ஆன் ஹார்ட் சொல்லுவோம், ஒரு செட்டில்டு பேட்டிங் லைன் இருந்தால் தான் பெட்டர், அவனுக்கு கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகும், பெட்டரா இருக்கும்னு ஒரு ஃபீலிங் இருக்கும் டெஃபினட்டா. நான் நினைக்கிறேன் இன்னைக்கு விக்கெட் கொஞ்சம் பறந்ததுனால, ஃபாஸ்டா வந்ததுனால சூரியகுமார் யாதவ் I think கொஞ்சம் சாம்சன் எலிவேட் பண்ணி விட்டாரு. ஏன்னா அவருக்கு ஃபாஸ்ட் ஹேண்ட்ஸ் இருக்கு, naturally adventurous aggressive player, one டேல அடிப்பாரு, T20ல அடிப்பாரு, டாப் ஆஃப் ஆர்டர்ல ஆடி இருக்காரு, இந்த பேஸ் அண்ட் பவுன்ஸ் ஆடி இருக்காரு. அதனால அவரு பெட்டர் ப்ரிப்பேர்டு சூட்டடுன்னு நினைச்சாருன்னு நினைக்கிறேன். அது ஒர்க் அவுட் ஆகல, சம் டேஸ் ஒர்க் அவுட் ஆகும், சம் டேஸ் ஒர்க் அவுட் ஆகல. ஸோ நீங்க சொன்ன மாதிரி டெஃபினட்டா ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் தான். நம்ம அன்னைக்கே ஷோல பேசின மாதிரி இன்னும் நிறைய மேட்ச் இருக்கு சவுத் ஆப்பிரிக்கா நியூசிலாண்டோட. ஸோ ஒரு மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அந்த பார்ட்னர்ஷிப் இல்லாத ஒரு தேங்கி நம்ம ஸ்தம்பிச்சு சாஞ்சிட்டோம். அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த பேட்டிங் ஆர்டர் அடிக்கடி மாத்துறதுனால கொஞ்சம் ஒரு சிக்கல் இருக்கு, யாருக்குமே அந்த ரிதம் இல்லை அன்பார்ச்சுனேட்டா. போன கேம் நல்லா ஆடி இருந்தாங்க, அதுதான் பாத்தீங்கன்னா அந்த கேம் பாத்தீங்கன்னா பியூட்டி. போன கேம் நல்லா பட்டு இருந்தது ஸ்கைக்கு, ஆனா மழை வந்து கெடுத்துட்டு. ஸோ இன்னைக்கு ஆனா அப்கோர்ஸ் அபிஷேக் என்ன வருண் மாதிரியே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆஸ்திரேலியா போய் ஆடுறதுக்கு செகண்ட் கேம்ல நல்லா ஆடி அவருக்கு நிறைய ஸ்ட்ரைக் கிடைக்காத ஒரு காரணமா போயிட்டு, மேபி ஒரு 10-15 பால் எக்ஸ்ட்ரா ஆடி இருந்தா இந்தியாவுக்கு பேங்க்ல ப்ராபப்ளி 15-20 ரன் வந்தா 150 டு சேஸ் ஆன பிக் கிரவுண்ட் இது. மைண்ட் you, MCG huge ground, சைட்லாம் ரொம்ப பெருசு, ஸ்ட்ரெயிட் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி கம்மி. ஆஸ்திரேலியாவோட பியூட்டியே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிரவுண்ட் டைமென்ஷனும் ஒரு மாதிரி இருக்கும். அடியில எல்லாம் ஸ்ட்ரெயிட் ரொம்ப பெருசா இருக்கும், 5 ரன் ஓடி எடுக்கலாம், சைடு சின்னது. மெல்பர்ன் அதே ஆப்போசிட், பிரிஸ்பேன் ஃபாஸ்ட் பேசி பிச் இன்னும் அவைட்ஸ். நாலாவது கேம், அடுத்த கேம் ஹோபார்ட். ஸோ ஒரு ஒரு மாதிரி கண்டிஷன்ஸும் ஒரு ஒரு ஊர்ல. சிட்னி கொஞ்சம் ஸ்பின் அப்ரேசிவா மாதிரி சாண்ட் பேப்பர் தேய்ச்சா மாதிரி ரஃபா இருக்கும். ஸோ பியூட்டி அதான் ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டோட பியூட்டி. பட் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டர்ஸ் என்ன பண்றது, அவங்க டக்குன்னு அடாப்ட் பண்ணணும், கெட்டிக்காரத்தனம் அதான். ஸோ அதனால தான் நம்ம அடாப்ட் டக்குன்னு பண்ண முடியல. ஆஸ்திரேலியன்ஸுக்கு அந்த ஹோம் பேஸ்ட் அந்த சாயில் அவங்களுக்கு ஆடி பழகிறதுனால, அந்த லோ டோட்டல் சேஸ் பண்றதுனால அந்த இன்சூரன்ஸ் கவர் இருந்தது, ஒரு பஃபர் இருந்தது. 4-5 விக்கெட் ஊந்தா கூட வின் பண்ணிட்டாங்க கடைசியில் 5-6 overs to spare.
Okay sir, இப்போ கில்லுடைய இன்னைய மேட்ச், அதாவது ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா மழை குறுக்கிட்டதுனால அவருடைய அந்த ஒரு அதிரடி ஆட்டம் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு 50 தொட்டிருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை தான் அன்னைக்கு ஆடிட்டு இருந்தாரு. பட் இன்னைக்கு திரும்பி பழைய அந்த ஒரு ஃபார்முக்கு வந்த மாதிரியே பண்றாரு சார். அது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? ஏன்னா இப்ப கில்லு கிட்ட வந்துட்டு எல்லாருமே சொல்றதுன்னா அவர் தான் ஃபியூச்சர் அப்படிங்கிறத நிர்ணயிச்சிட்டாங்க. அதே போல T20க்கும் ஓடிஐக்கும் அவர் தான் ஓப்பனிங்கிறது முடிவு பண்ணிட்டாங்க. பட் அவர் தானே அஸ் அ ஃபியூச்சர் கேப்டனா கொஞ்சம் இது பண்ண வேண்டியது இருக்கு.
ஆமா, க்ரூம் பண்றாங்க, அவர் தான் நரிஷ் பண்ணி க்ரூம் பண்றாங்க. அது ஒரு ஆப்வியஸ் தான், அது ஒன்றும் பெருசா நம்ம பெரிய பண்டிட்டாவோ கிரிக்கெட் நேர்டாவோ இருக்கணும்னு இல்லை, அது ஆப்வியஸ் லேமேனு கூட தெரியுது. ஏன்னா கில்ல சப்போர்ட் பண்றாங்க. பட் நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி not without figures. அவரு பாத்தீங்கன்னா T20 India ஆடுறச்சியோ குஜராத்துக்கு ஆடுறச்சியோ நியர்லி 130 140 ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. என்னன்னா அவரோட மெத்தட் ஆஃப் பிளேயிங் எப்படின்னா ஒரு கிளாசிக்கல் ஆர்த்தடாக்ஸா இருக்குன்னா அடிக்கிறது தெரிய மாட்டேங்கிறது தவிர, வேற அபிஷேக்கோ இந்த பைசன் நம்ம மார்ஷோ ஹெட்டோ அடிக்கிறது ஆப்வியஸா அப்பேரண்டா தெரியுது. கன்னத்துல அரைகிற மாதிரி அரைகிறாங்க, அடிக்கிறாங்க. இவர் வந்து சில்க் அண்ட் ஸ்மூத் டச். இன்னைக்கு கொஞ்சம் அந்த பேஸ் அண்ட் பவுன்ஸ் அவரை கொஞ்சம் ரேட்லி பண்ணிட்டு மண்டையில வேற ஒரு அடி ஊந்துது பாத்தீங்கன்னா, அந்த பவுன்சருக்கு கொஞ்சம் ஸ்லோ ஹுக் அடிக்க போய் கொஞ்சம் ஸ்லோவா அந்த நெத்திலே ஊந்துது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவரை ரேட்டில் பண்ணிட்டுன்னு சொல்லலாம். அதுக்கு அப்பாற்பட்டு அட்டகாசமான போலிங். சம்டைம்ஸ் நீங்க ஆப்போனன்ட்ஸ் இந்த மாதிரி போலிங் போட்டா உங்களுக்கு க்ளூவே இல்லை, ஆன்சரே இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, நீங்க ஒரு பேட் ட்ரீம் அப்படின்னு உதறி விட்டு அடுத்த கேம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போய் ஆகணும், வேற வழியே கிடையாது. நீங்க ஓவராவும் அலசி ஆராய முடியாது. அவங்களுக்கு ஆன்சர் இல்லை. அந்த பவர் பிளேல 6 ஓவர்ல அடிக்க போறச்ச ஒரு 2 நல்ல பால், ஸ்பெஷல் டெலிவரிஸ், நான் சொன்ன மாதிரி பேசி டெக், ஜூசி டெக்ல ஹேசல்வுடோட அட்டகாசமான ஸ்பெல்ல மாட்டிக்கினாங்க. ஐயா கில்லு டெஃபினட்டா இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணுவார். நீங்க சொன்ன மாதிரி இந்த டூர்ல ஆஸ்திரேலியன் டூர்ல 3 ஒன் டேல ஃபெயிலியரு, அதுக்கப்புறம் போன கேம் ஓகே கேமியோன்னு சொல்லலாம், அது not counted இந்த புக்கு. இன்னைக்கு ஒரு ஃபெயிலியரு, 4 ஃபெயிலியர். பார்க்கலாம் எப்படி அவரோட கேரக்டரை டெஸ்ட் பண்ண போறது. டெஃபினட்டா எப்படி வரும் இன்னும் என்ன 3 மேட்ச் இருக்குது, ஹோபார்ட், பிரிஸ்பேன், சிட்னி 3 மேட்ச் இருக்குது, எப்படி ஆட போறது. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவோட 5 மேட்ச், நியூசிலாண்டோட 5 மேட்ச். ஸோ டெஃபினட்டா யாருமே அழுத்த திருத்தமா இவங்க ஸ்குவாட்ல இருக்க போறாங்க வேர்ல்ட் கப்னு சொல்ல முடியாதுங்க. ரொம்ப ஏர்லி டேஸ், ரொம்ப ரொம்ப ஏர்லி டேஸ். இந்த அக்கேஷன்ல ஆஸ்திரேலியாவுக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சு தீர்த்துடலாம். அது பத்தி ஒன்றும் வெக்கமோ அவமானமோ கிடையாது. ஏன்னா நல்லா ஆட்டாங்க இன்னைக்கு கண்டிப்பா.
நம்பர் 8 பொசிஷனுக்காக எடுக்கப்பட்ட ஹர்ஷித் ராணாவை வந்து நம்பர் 6 ப்ரொமோட் பண்ணதை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் அவரு உண்மையிலேயே ஒரு 30 ரன் அடிக்கலன்னா இன்னும் மோசமான நிலைக்கு இந்தியா போயிருக்கும் அவரை.
ஆமா, அன்னைக்கு அந்த ஒன் டேல அடிச்சார்ல, 2-3 சிக்ஸ் எல்லாம் அடிச்சாரு. ஸோ அவர் பேட்டிங் ப்ரோவஸை காமிச்சதுனால கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணிருப்பாரு டீம் மேனேஜ்மெண்ட்டை. ஓகே, நல்லா அடிக்கிறவங்கள ஜென்ரலா நிறைய சான்ஸ் கொடுப்பாங்க எப்பவுமே இந்த கேம்ல. ஸோ ஒரு ஹிட்டிங் ஃபார்ம் இருக்குது, லாங் ஆஸ்திரேலியன் பவுண்டரிஸ்ல சிக்ஸ் அடிக்கிறார், நல்லா பீஃபியா மஸ்குலரா இருக்கிற லாங் பால் அடிப்பாருன்னு சொல்லிட்டு ப்ரமோட் பண்ணி விட்டாங்க. மேபி கொஞ்சம் பாலை சாப்பிட்டாருன்னு கூட கில்ட்டியா இருக்கலாம் அவரு. மேபி அபிஷேக் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைக் அடிச்சிருந்தா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் டோட்டல் ரேட்ல பண்ணி 140, 145, 150 அடிச்சிருந்தானா இன்னும் கொஞ்சம் ஹானஸ்டா இன்னும் கொஞ்சம் மேபி ஆஸ்திரேலியா புஷ் பண்ணிருக்கலாம் பேக் ஃபுட்ல. பட் not to be, என்ன பண்றது, ஓகே சம்திங் சம் ஒரு செம்பிளன்ஸ் ஆஃப் ஒரு ரா மெட்டீரியல் இருக்குது ஹர்ஷித் ராணான்னு காமிச்சிருக்காரு. பேட்டிங் ப்ராவஸ் கொஞ்சம் இருக்குதுன்ற மாதிரி காமிச்சிருக்காரு. அதே மாதிரி ஆஸ்திரேலியன் கண்டிஷனுக்கு இந்த போலிங் ஜூசியா ஃப்ரெண்ட்லியா நல்லா பவுன்ஸ் பேஸ் இருந்தாலும் நீங்க சரியான ஏரியாஸ்ல போட தெரியணும். அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். பவுன்ஸ் கிடைக்கும் தவிர கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அந்த பேஸ் வந்து ஆஃப் பேஸா வெளில கிள்ள போட்டீங்கன்னா பேட்ல இருந்து பேசியா பவுண்டரிக்கு போயிடும். அதான் வந்து உங்களை ஆக்யூரஸியும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹெல்ப்ஃபுல் கண்டிஷன்ஸ்ல நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்க பேச என்ன எக்ஸ்ப்ளோசிவ் பேஸ் இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணும். இல்லைன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் போயிடும். T20 கிரிக்கெட்ல நம்ம பாக்குறோமே, பவர் பிளேலாம் 6 ஓவர்ல எல்லா லைசன்ஸ் இருக்குது பேட்ஸ்மேனுக்கு, லெஃப்ட் ரைட் காம்பினேஷனு, பவர் பிளேல எல்லா ஃபீல்டர்ஸ் உள்ள ரொம்ப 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 கஷ்டம் தாங்க ஆஸ்திரேலியா. நீங்க பேஸ் இருக்கும் தவிர பார்வைக்கு நல்லா இருக்கும் தவிர ஆக்சுவலா அதை கண்ட்ரோல் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்றது திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும். பிளானை பேசி பிரயோஜனம் இல்லை. ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இப்படி பண்ணணும், எல்லாம் இருக்கணும், பிளானிங் இருக்கணும், டெஃபினட்டா இருக்கணும். உள்ள போய் எவன் எக்ஸிக்யூட் பண்றானோ அவன் தான் கெட்டிக்காரன். இன்னைக்கு ஆஸ்திரேலியா நல்லா எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க போலிங்ல.
ஓகே சார், அதே போல நம்ம ஹர்ஷித் ராணாவுக்கு ப்ரொமோட் பண்ணிட்டு சிவம் துபேவை இறக்கி ஆட வச்சதும் வந்துட்டு இன்னைய மேட்ச்ல வந்து ஒரு சொதப்பல்னு நீங்க பாக்குறீங்களா?
முதல்ல இப்பதான் நம்ம சொன்ன மாதிரி எல்லாரும் என்ன பண்றது, அவங்கவுங்களுக்கு அந்த டக்குன்னு டைனமிக்கா இருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே பேசுற மாதிரி டாப் 3-4 எப்படி மாத்தி விடுறாங்களோ சுச்சுவேஷன் ஆஃப் the கேம்ல இன்டர்நேஷனல் லெவல் பிளேயர்ஸ்ல வந்து அவங்களுக்கே ஒரு ஹிண்ட் இருக்கும் டெஃபினட்டா. இப்படி போயின்னு இருக்குது கேமு, லெஃப்ட் ரைட் காம்பினேஷன், ஒருத்தர் நல்லா அடிச்சுன்னு இருக்காருன்னா அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்க போகுது. நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் பார் ஃபார் the course தாங்க. அதுல ஒன்றும் பெருசா நீங்க இப்படி செட்டா சிமெண்ட் போட்டு பூசின மாதிரி இப்படிதான் இருக்கணும்னு இருந்தீங்கன்னா, அவ்வளோ டாக்மேட்டிக்கா இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் மேலியபிளாவும் இருக்கணும், அடாப்டபிளா இருக்கணும். அடாப்ட் எவன் சீக்கிரம் பண்றானோ அவன் கெட்டிக்காரத்தனமா வந்து அசெண்டன்சி போல் பொசிஷனுக்கு போயிடும் அந்த கேம்ல.
ஓகே சார், இப்போ சொல்லப்போனா இந்தியா வந்து T20ல நம்பர் 1 பொசிஷன்ல இருந்தாலும் நம்பர் 2 பொசிஷன்ல ஆஸ்திரேலியா இருக்கிற, பட் இந்த டீம் வந்து ஒரு மாதிரி தினுசாவே இருக்காங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்னு ரொம்ப பெரிய, அதாவது இப்போ ஹெட் டு ஹெட் பார்த்தோம்னா ரொம்பவே வந்து இந்தியா தான் அப்பர் ஹேண்ட்ல இருந்துச்சு. பட் இந்த டீம் வந்து அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து Santhosh, okay, facts and figures எல்லாம் ஒன்று சொல்லணும். பட் இது ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ் இல்லையா, வேற கண்டிஷன்ஸ், ஏலியன் கண்டிஷன். இது வந்து நம்ம 2022ல வேர்ல்ட் கப் ஆடுறதுக்கு முன்னாடி வந்து இங்க ஆடி இருந்தோம்னா நம்ம சான்சஸ் கொஞ்சம் டிம் ஸ்லிம்னு சொல்லலாம். 22 நவம்பர்ல விராட் கோலி ஆட்சியார் பாருங்க பாகிஸ்தான், அந்த வேர்ல்ட் கப் நான் சொல்றேன், இங்கிலாந்து ஆட்சி கீழ்ச்சான அந்த வேர்ல்ட் கப் சொல்றேன். இப்போ வந்து வேர்ல்ட் கப் வந்து உங்களுக்கு 26ல சப்கான்டினென்ட்ல இந்தியால நடக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி எங்க ஆட போறாங்க? இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவோட இந்தியால ஆட போறாங்க, நியூசிலாண்டோட ஜனவரியில 5 கேம் ஆட போறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேக் பர்னர் போயிடும், ஹிஸ்டரியில போயிடும், கன்சைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் யாருக்குமே ஞாபகமே இருக்காது. ஜனவரி இல்ல பொங்கல் போது பாத்தீங்கன்னா 10 கேம் ஆட்டு ரெடியா ரெட் ஹாட்டா இந்தியன் கண்டிஷன்ஸ்ல ஆடுறதுக்கு தயாரா இருப்பாங்க.
ஓகே.
அப்போ உங்களுக்கு பார் ஸ்கோர் வந்து ஐபிஎல் மாதிரி 200, 210, 190, 180 அந்த மாதிரி ஆயிடும். ஆஸ்திரேலியால 160, 170 அடிக்கிறது பெரிய விஷயம். எல்லாம் ஜூசி கண்டிஷன்ஸ். அன்னைக்கு ஷோல நான் சொன்ன மாதிரி ஏர்லி ஆன்செட் ஆஃப் சம்மரு, விக்கெட்லயும் நிறைய மாய்ஸ்சர் இருக்குது. அவங்களும் பாத்தீங்கன்னா அந்த கண்டிஷன்ஸ் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா கிராசியா இருக்கிறதுனால உடனே போயிட்டு இந்தியன்ஸ் நிறைய T20க்கு ஸ்பெஷலிஸ்ட்லாம் இறங்கி ஆடி அடிக்கிறதுன்றது லேசான விஷயம் இல்லை. நான் அடுத்த கேமே பாருங்க, இப்ப ரிங்கு சிங் இறக்கி விடுறாங்க, 1 or 2 players இறக்கி விடுறாங்க, டக்குன்னு அடிக்கிறது Australian bounce and conditions adapt பண்ணி அடிக்கிறதுன்றது லேசான விஷயம் இல்லை. அதனால தான் நீங்க உங்க விராட் கோலி மாதிரி ஒரு ஜாம்பவான் பிளேயரோ டெண்டுல்கரோ உலகமே புகழ்ந்து பாராட்டுறது. ஏன்னா ஆஸ்திரேலியால ஃபர்ஸ்ட் டூர்ல எப்படி ஆடுறான், எப்படி அடிக்கிறான், சேவாக், இதெல்லாம் தான் பாக்குறாங்க. அதெல்லாம் தான் ஒரு பெரிய பேரோமீட்டர். ஆஸ்திரேலியா ஒரு ஹியூஜ் சேலஞ்சுங்க பேட்ஸ்மேன், பர்டிகுலர்லி இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா போறவனுக்கு, ஈவன் இங்கிலாந்துல இருந்து போறவனு கூட எங்கேருந்து வந்தாலும் ஆஸ்திரேலியால ஆடி அடிக்கிறதுன்றது ஆஸ்திரேலியன்ஸ் ரொம்ப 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 கஷ்டம். பட் என்ன, to cut long story short, இதெல்லாம் ஹிஸ்டரிங்க. இந்தியால தான் 10 கேம் ஆட போறோம். வேர்ல்ட் கப் முன்னாடி டெஃபினட்டா இந்தியா ரெட் ஹாட் ஃபேவரட்ஸ் தான், அது பத்தி சந்தேகமே இல்லை. ஏன்னா இந்தியன் கண்டிஷன்ஸ்ல இந்தியன் வானத்தடியில ஆட போறோம். டெஃபினட்டா பிச்சர்ஸ் கிச்சர்ஸ் எல்லாருமே அக்லடைஸ் ஆகி ரெட் ஹாட் ஃபார்ம்ல தான் இருக்க போறாங்க. ஸோ இதெல்லாம் ஓகே, ட்ரையல் அவ்வளவுதான் இம்பார்ட்டன்ட். இது ட்ரையல் ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ்ல இந்தியா போனா எல்லா நேஷன்ஸும் க்ரௌட் வராங்க. பாத்தீங்கன்னா இன்னைக்கு 80,000 பேர் வந்திருக்காங்க இந்தியா வருதுனால. இது இந்தியாவில நடக்குதா ஆஸ்திரேலியால நடக்குதானே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு இந்தியன் ஃபேன் சப்போர்ட். எல்லா கண்ட்ரிஸும் கிரிக்கெட் போர்ட்ஸுக்கும் பணம் வேணும், காசு, அட்வர்டைஸ்மெண்ட், அது இது எல்லா டெலிவிஷன் ரெவன்யூ. இந்தியாவை அடிக்கடி இன்வைட் பண்றாங்க எல்லாரும். ஸோ அதனால இந்தியா இப்போ ஆடுறாங்க. தவிர இதெல்லாம் ஒரு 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 பாலிஷிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான், எல்லாம் ஒரு ஹியூஜ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்தியாவுக்கு. பட் முக்கியமான விஷயம், இந்தியன் கண்டிஷன்ஸ்ல உங்க கவலையெல்லாம் ரெஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறம் பாருங்க இந்தியன் டீம் எப்படி இருக்கும் போது. ரெட் ஹாட் ஆஃப் ஃபேவரட்ஸ் தான். திரும்பி சொல்ற மாதிரி ஃபைனல் அடிச்சுடுறோம், கப்பை வின் பண்றோம்னா ரீடைன் பண்றோம்னா கேட்டாலும் யாருமே அவசரப்பட்டு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. வாய் விட்டு சொல்லுவோம், ஆனா சொல்ற வாய் வந்து காசு எடுத்து போடாது, பெட் பண்ணாது. என்ன முக்கியமான விஷயம்னா டாப் 4 வரணும். டாப் 4 வந்துட்டு எவன் நல்லா ஆடுறானோ அவன் வின் பண்ணுவான். ஸோ டாப் 4 எய்ம் பண்ணுவான். இந்தியா டெஃபினட்டா ஆல் லைக்லிஹுட் டாப் 4ல வந்துருவான் தான் இப்போ சத்திக்கு நம்ம சொல்லலாம் டெஃபினட்டா. ஏன்னா இந்தியன் கண்டிஷன்ஸ் இந்தியன்ஸ்க்கு ஃபேவரபுளா இருக்கும் போது.
Okay sir. இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். இன்னொரு சந்திப்புல சந்திக்கலாம் சார்.